ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஆதியாகமம் நாற்பதாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். மூன்று நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி சிறுமைப்பட்டு இருந்தீர்களோ, ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில் நிறுத்து நிறுத்துவேன் என்று சொல்லி. ஏதோ ஒரு சூழ்நிலை, எங்கேயோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில யார் மத்தியிலையோ நீங்க அவமானப்பட்டு நின்றுட்டீங்க, சிறைப்பட்டு நின்றுட்டீங்க, சிறுமைப்பட்டு நின்றுட்டீங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறது, உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று சொல்லி, உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல சிறுமைப்பட்டீங்களோ, எந்த இடத்துல தலை குனிந்தீங்களோ, அதே இடத்துல அதே மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களுடைய நிலையிலே உங்களை நிறை நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்னே ஒன்று, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை மறுபடியும் உங்கள் நிலையிலே நிறுத்துவார். ஆமேன்.